Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். thalaimai seyalagam எபிசோட் 6க்கான ரிவ்யூ தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 5 எபிசோட்கான ரிவ்யூ நம்ம சேனல்லே இருக்குது. எபிசோட்ஸ் எல்லாம் வந்து 5வது எபிசோட் வரையிலும் சூப்பராக தான் இருந்தது, இது வரையிலும் சூப்பராக தான் இருந்தது. இப்போ 6வது எபிசோட்கான ரிவ்யூ பார்க்க போகிறோம். சிபிஐ நவாஸ்கான் இருக்காருல்ல, அவர் வந்து யாரோ ஷூட் பண்ணுறாங்கப்பா. யார் அது அப்படின்னு பார்த்தோம்னா 15 வருஷத்துக்கு முன்னாடி துர்கா கொன்னால பண்டித் அப்படிங்கிற எக்ஸ் எம்பி பையன் தான் வர்றான். அவன் வந்து ஏன் எங்கள் அப்பாவோட கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் வந்து கன் பாயிண்ட்ல வச்சு விசாரிச்சுட்டு இருக்கிறான். அப்போ வந்து சிபிஐ ஆஃபீஸர் அவனை எப்படியோ ஏமாற்றி அவன்கிட்ட இருந்த இன்ஃபர்மேஷன் வாங்கி கொற்றவையை பார்க்க, அதாவது கொற்றவையை வந்து ஷூட் அவுட் பண்ணிட்டாங்களா, நார்த் இந்தியன்ஸ் யாரோ ஷூட் அவுட் பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்சது. கொற்றவையை பார்க்கறதுக்கு சிஎம் போறாரு. யாரு ஃபர்ஸ்ட் பார்த்தா அப்படின்னு மாதிரி சொல்ல, மணிகண்டன் தான் ஃபர்ஸ்ட் பார்த்தாரு, அவர் தான் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டும் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரை இந்த கேஸ்ல கேஸ் ஆஃபீஸராக அப்பாயின்மெண்ட்டும் பண்ணுறாங்க அப்படின்லாம் இருக்க. சிபிஐ இன்வெஸ்டிகேஷனுக்காக வந்து டெல்லிக்கு போகிறாங்க. சிபிஐ இன்வெஸ்டிகேஷனில் இன்னொரு விஷயமும் தெரிய வருதுப்பா. பார்லிமெண்ட் கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ஆன்டி டெரரிசம்காக. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, நக்சல்ஸால வந்து ஊரில் வந்து நிறைய பெரிய மனுஷங்களுக்குலாம் வந்து ப்ராப்ளம் அப்படிங்கிறனால ஆன்டி டெரரிசம் ஒன்று பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த கமிட்டியில் இருந்த ஒரு அருணாச்சலம் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அவர் வந்து முன்னாடி வந்து எம்பியா இருந்திருக்காரு, அந்த கமிட்டியில் அவரு வந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி பெரிய ட்விஸ்ட் ஒன்று கிடைக்குது. அந்த கமிட்டியில் இருக்கவங்க ஒவ்வொருத்தங்களா தான் வந்து துர்கா கொலை பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ இந்த ட்விஸ்டோட இந்த எபிசோட் முடிக்கிறாங்க. எபிசோட் 6 இந்த இடத்துல முடியுது.
Idam Porul நேயர்களுக்கு வணக்கம்.
எபிசோட் 6ல வந்து ரொம்ப சூப்பராக சஸ்பென்ஸ்லாம் நிறைய வச்சு ட்விஸ்ட்லாம் கொடுத்துருந்தாங்க.
thalaimai seyalagam எபிசோட் 6க்கான ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 5 எபிசோட்கான ரிவ்யூ நம்ம சேனல்லே இருக்குது.
அடுத்த எபிசோட் இன்னும் 2 எபிசோட் இருக்குது, அது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறது.
எபிசோட்ஸ் எல்லாம் வந்து 5வது எபிசோட்.
வரையிலும் சூப்பராக தான் இருந்தது, இது வரையிலும் சூப்பராக தான் இருந்தது. இப்போ 6வது எபிசோட்கான ரிவ்யூ பார்க்க போகிறோம். சிபிஐ நவாஸ்கான் இருக்காருல்ல, அவர் வந்து யாரோ ஷூட் பண்ணுறாங்கப்பா. யார் அது அப்படின்னு பார்த்தோம்னா, 15 வருஷத்துக்கு முன்னாடி துர்கா கொன்னால பண்டித் அப்படிங்கிற எக்ஸ் எம்பி பையன் தான் வர்றான். அவன் வந்து ஏன் எங்கள் அப்பாவோட கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் வந்து கன் பாயிண்ட்ல வச்சு விசாரிச்சுட்டு இருக்கிறான். அப்போ வந்து சிபிஐ ஆஃபீஸர் அவனை எப்படியோ ஏமாற்றி அவன்கிட்ட இருந்த இன்ஃபர்மேஷன் வாங்கி கொற்றவையை பார்க்க, அதாவது கொற்றவையை வந்து ஷூட் அவுட் பண்ணிட்டாங்களா, நார்த் இந்தியன்ஸ் யாரோ ஷூட் அவுட் பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்சது. கொற்றவையை பார்க்கறதுக்கு சிஎம் போறாரு. யாரு ஃபர்ஸ்ட் பார்த்தா அப்படின்னு மாதிரி சொல்ல, மணிகண்டன் தான் ஃபர்ஸ்ட் பார்த்தாரு, அவர் தான் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டும் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரை இந்த கேஸ்ல கேஸ் ஆஃபீஸராக அப்பாயின்மெண்ட்டும் பண்ணுறாங்க அப்படின்லாம் இருக்க. சிபிஐ இன்வெஸ்டிகேஷனுக்காக வந்து டெல்லிக்கு போகிறாங்க. சிபிஐ இன்வெஸ்டிகேஷனில் இன்னொரு விஷயமும் தெரிய வருதுப்பா. பார்லிமெண்ட் கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ஆன்டி டெரரிசம்காக. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, நக்சல்ஸால வந்து ஊரில் வந்து நிறைய பெரிய மனுஷங்களுக்குலாம் வந்து ப்ராப்ளம் அப்படிங்கிறனால ஆன்டி டெரரிசம் ஒன்று பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த கமிட்டியில் இருந்த ஒரு அருணாச்சலம் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அவர் வந்து முன்னாடி வந்து எம்பியா இருந்திருக்காரு, அந்த கமிட்டியில் அவரு வந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி பெரிய ட்விஸ்ட் ஒன்று கிடைக்குது. அந்த கமிட்டியில் இருக்கவங்க ஒவ்வொருத்தங்களா தான் வந்து துர்கா கொலை பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ இந்த ட்விஸ்டோட இந்த எபிசோட் முடிக்கிறாங்க. எபிசோட் 6 இந்த இடத்துல முடியுது. எபிசோட் 6ல் வந்து ரொம்ப சூப்பராக சஸ்பென்ஸ்லாம் நிறையா வச்சு ட்விஸ்ட்லாம் கொடுத்துருந்தாங்க. அடுத்த எபிசோட் இன்னும் 2 எபிசோட் இருக்குது, அது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறது.